உடுமலைப்பேட்டை அருகே காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்திய மக்காச்சோள பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள பண்ணைக்கிணறு பகுதியில் திருமூர்த்தி அணை பாசனத்தில் நூறு ஏக்கருக்கும் கூடுதலாக மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரவு நேரத்தில் கூட்டம் கூட்டமாக நுழையும் காட்டுப்பன்றிகள் மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தி செல்வதாக கூறும் விவசாயிகள் பாதிப்புகள் தொடர்பாக ஆய்வு நடத்தி இழப்பீடு வழங்குமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த காட்டு பன்னி தொல்லை பத்து நாளாக பயங்கரமாக நைட்டும் பகலாக கிண்ணப்படுது. சீனி வெடி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நானும் தடத்தில் விட்டு வெடி வெடியாக எல்லாம் என்னங்கிறாங்கன்னா காட்டு பண்ணி ஆளை கொன்று போடுங்கிறாங்க. பயமாகுது ரொம்ப எங்களுக்கு, சரியான நஷ்டீடு. நீங்களே பார்த்து வனத்துறையா இல்லை மேலதிகாரியா ஏதோ வந்து எங்களுக்கு நேராக பார்த்து இழப்பீடு கொடுக்கணும்.
இதனிடையே வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே சிறுத்தை நடமாடுவது கிராம மக்களை அச்சமடைய செய்துள்ளது. தகவல் அறிந்து அங்கு சென்ற வனத்துறையினர் சிறுத்தையின் கால் தடங்களை சேகரித்து சென்றுள்ளனர். சிறுத்தையை விரைவில் கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.